இந்த உலகில் நம்மை வெறுப்பவர்கள் இருக்கிறார்கள். சிலர் வெளிப்படையாக, சிலர் மறைமுகமாக. அவர்களின் ஒவ்வொரு வார்த்தையும் நம் தன்னம்பிக்கையை நொறுக்கும் கூர்மையான கத்தியாய் உணர்கிறோம். நாம் இந்த இடத்திற்கு தகுதியில்லை என்ற எண்ணத்தை நம் மனதில் ஆழமாக பதிய வைக்கிறார்கள். ஆனால் இந்த வெறுப்பை மாற்ற நாம் போராடத் தேவையில்லை. ஒரு உளவியலாளர் சொன்னது போல ஒரு சக்தி வாய்ந்த ரகசியம் இருக்கிறது. அது என்ன ரகசியம்? எப்படி நம்மை வெறுப்பவர்களையும் மதிக்க வைக்க முடியும்? வாருங்கள், நிழல் தாண்டி ஒளி பாய்ச்சும் அந்த கதையை கேட்போம்.
அன்புக்கும் வெறுப்புக்கும் இடையில் உள்ள மெல்லிய இழைதான் சுயமரியாதை மற்றும் தொடர்ச்சியான சுய மேம்பாடு. சக்திவேல், முப்பத்து மூன்று வயது இளைஞன், ஒரு சிறு தனியார் நிறுவனத்தின் ப்ராஜெக்ட் மேனேஜர். தன் அலுவலகத்தில் சக ஊழியர்கள் சிலரால் புறக்கணிக்கப்படுபவன். தன் துறையில் மிகுந்த திறமைசாலி, கடின உழைப்பாளி. ஆனால் ஒரு விசித்திரமான சூழ்நிலை அவனது அலுவலக வாழ்க்கையை சுற்றியிருந்தது. அவனது சக ஊழியர்கள் சிலர், குறிப்பாக கார்த்திக் தலைமையிலான ஒரு குழு, எப்போதும் சக்தியை ஒருவித ஏளனத்துடனே பார்த்தனர். சக்தி ஒரு புதிய யோசனையை சொன்னால், இதுக்கு முன்னாடி நூறு பேர் இதை சொல்லியிருப்பாங்க, இதுல புதுசா என்ன இருக்கு என்பார்கள். அவனுக்கு பதவியுயர்வு கிடைக்கும்போது, இவன் வெறும் அதிர்ஷ்டசாலி, வேலையே தெரியாது என்று கிசுகிசுப்பார்கள். சில சமயம் வேண்டுமென்றே அவனது முக்கியமான கோப்புகளை தாமதப்படுத்துவார்கள். இதனால் சக்திக்குள் ஒரு நிரந்தரமான மனச்சோர்வு குடிகொண்டிருந்தது. நான் எவ்வளவு திறமையாக இருந்தாலும் ஏன் இந்த வெறுப்பு, ஏன் இந்த புறக்கணிப்பு என்று ஒவ்வொரு இரவும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்வான். இந்த வெறுப்பு அவனது செயல்திறனை கொஞ்சம் கொஞ்சமாக தின்று கொண்டிருந்தது. ஒரு நாள் கார்த்திக் வெளிப்படையாகவே, சக்தி, நீ இந்த இடத்துக்கு தகுதியில்லை, நீ எப்பவுமே ஒரு இரண்டாம் தர ஊழியன்தான் என்று சொல்லிவிட்டான். இந்த வார்த்தைகள் கூர்மையான கத்தியாய் அவன் இதயத்தில் குத்தின. உடைந்த மனதுடன் சக்திவேல் தன் பழைய பேராசிரியர் டாக்டர் சர்வஜித்தை சந்திக்க சென்றான். சக்தியின் கண்ணீரும் கோபமும் கலந்த கதையை கேட்டபின் டாக்டர் சர்வஜித் புன்னகைத்தார். அவர் தனது மேஜையிலிருந்த ஒரு பழைய புத்தகத்தை எடுத்து ஒரு மேற்கோளை படித்தார். உன்னை வெறுப்பவர்களிடம் நீ நிரூபிக்க வேண்டிய ஒரே விஷயம், அவர்களின் உணர்வுகள் உன் மீது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதுதான். உனது அமைதியான உறுதிப்பாடு, calm assertiveness, மற்றும் தொடர்ச்சியான வளர்ச்சி, கன்சிஸ்டன்ட் growth, இதுவே ஒரு ஆயுதமின்றி நீ செய்யும் மிகச்சிறந்த பதில் தாக்குதல். ஏனெனில் வெறுப்பவர்களின் எதிர்பார்ப்பு உனது தோல்விதான். நீயோ வெற்றியின் சிகரத்தை நோக்கி நகர்வதுதான் அவர்களை உனது மதிப்பை உணர வைக்கும் ஒரே வழி.
பேராசிரியர் தொடர்ந்தார். சக்தி, யாரோ உன்னை நிராகரிக்கிறார்கள் என்பதற்காக நீயும் உன்னை நிராகரிக்காதே. அவர்கள் உன்னுடைய பலவீனத்தை தேடுகிறார்கள். நீ உன்னுடைய பலத்தை வெளிப்படுத்து. வெறுப்பை எதிர்த்து சண்டையிடாதே, அதை மதிப்பால் வெல். இந்த வார்த்தைகள் சக்தியின் மனதில் ஒரு புதுவித ஒளியை பாய்ச்சியது. சக்தி டாக்டர் சர்வஜித்தின் ஆலோசனையின் முதல் படியை எடுத்தான். எதிர்கணைக்கு ஓய்வு. அடுத்த நாள் அலுவலகத்தில் கார்த்திக் திட்டமிட்டே அவனது ஒரு முக்கியமான விளக்கக் காட்சியின் போது குறுக்கிட்டு, சக்தியின் ஸ்லைடுகள் பள்ளி குழந்தைகளுக்கானது போல இருக்கிறது என்று கிண்டல் செய்தான். முன்பு என்றால் சக்தி கோபத்தில் கத்தியிருப்பான் அல்லது உடைந்து போயிருப்பான். ஆனால் இப்போது அவன் தன்னை ஒரு கணம் நிறுத்திக் கொண்டான். அவன் புன்னகையுடன் அமைதியான குரலில், நன்றி கார்த்திக், உங்கள் கருத்துக்கு நன்றி. உங்கள் கூற்றுக்கு இன்னும் வலு சேர்க்க நீங்கள் எந்த பகுதியில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டான். கார்த்திக் இதை எதிர்பார்க்கவில்லை. சக்தி கோபமடைந்து தன்னை தாக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தவனுக்கு சக்தியின் அமைதியான கேள்வியுடன் கூடிய பதில் அதிர்ச்சி அளித்தது. கார்த்திக்கால் உடனடியாக பதில் சொல்ல முடியவில்லை. சக்தி எந்த உணர்ச்சி வசப்படுதலுமின்றி தனது விளக்குக் காட்சியைத் தொடர்ந்தான். சக்தியின் இந்த உணர்ச்சி கட்டுப்பாடு மற்ற சக ஊழியர்களிடையே சக்தி மாறிவிட்டான் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தியது. கார்த்திக்கின் கிண்டல் சக்தியை காயப்படுத்தவில்லை, மாறாக கார்த்திக்கையே முட்டாளாக்கியது. அடுத்த சில மாதங்கள் சக்தி தன்னை முழுவதுமாக தன் வேலைக்குள் மூழ்கடித்தான். அவன் தன் திறமைகளை கூர்மைப்படுத்தினான். புதிய கோடிங் மொழிகளை கற்றுக்கொண்டான். இரண்டு முக்கியமான சர்வதேச சான்றிதழ்களை வென்றான். வேலை நேரம் முடிந்த பின்னும் தன் துறை சார்ந்த முக்கிய புத்தகங்களையும் ஆய்வுக் கட்டுரைகளையும் வாசித்தான். அவன் புறக்கணித்தவர்கள் மீது கவனம் செலுத்தாமல் தன் வேலையில் மட்டுமே கவனம் செலுத்தினான். அவனது ஒரே இலக்கு யாராலும் மறுக்க முடியாத அளவுக்கு தன் துறையில் ஒரு நிபுணனாக மாறுவதுதான். இதன் காரணமாக ஒரு பெரிய அமெரிக்க ப்ராஜெக்ட் இந்திய அலுவலகத்துக்கு வந்தது. அது மிக சிக்கலான புதிய தொழில்நுட்பத்தில் அமைந்திருந்தது. நிறுவனத்தில் யாருக்கும் அது பற்றி முழுமையாக தெரியவில்லை. அச்சமயத்தில் சக்திவேல் சமீபத்தில் அதற்கான சான்றிதழ் பெற்றிருந்தது அனைவருக்கும் தெரிய வந்தது. கார்த்திக் உள்ளிட்ட குழுவினர் அந்த ப்ராஜெக்டில் பணியாற்ற விரும்பினாலும் மேலாளர் நேரடியாக சக்தியை அழைத்து, சக்தி, இந்த குழுவிற்கு நீதான் தலைமை தாங்க வேண்டும். உனக்குதான் இதில் அதிக நிபுணத்துவம் இருக்கிறது என்றார். வெறுத்தவர்கள் சக்தியின் பின்னால் நிற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சக்தியின் நிபுணத்துவம் நிறுவனத்திற்கு தேவைப்பட்டது. அவன் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறினான். சக்தி ப்ராஜெக்ட் தலைவரான பிறகும் அவன் கார்த்திக்கையோ அல்லது அவனது குழுவினரையோ பழிவாங்கவில்லை. மாறாக அவர்களிடம் கண்ணியமான மரியாதையுடன் நடந்து கொண்டான். கூட்டங்களின் போது கார்த்திக்கின் யோசனைகள் சிறு குறைபாடுகளுடன் இருந்தாலும் சக்தி அதை முற்றிலும் நிராகரிக்கவில்லை. இது நல்ல ஆரம்ப புள்ளி கார்த்திக், இதை இந்த வழியில் மாற்றினால் இன்னும் சிறப்பாக இருக்குமா என்று மிகவும் அமைதியாகவும் ஆக்கப்பூர்வமாகவும் திருத்துவான்.
ஒருமுறை கார்த்திக் செய்த ஒரு வேலையில் தவறு நேர்ந்தது. மேலாளர் கார்த்திக்கை கடிந்து கொள்ள வந்தபோது சக்தி குறுக்கிட்டு, சார், இது எங்க குழுவின் பொறுப்பு. தவறு நடந்தது உண்மை. ஆனால் இதை கார்த்திக் இரண்டு மணி நேரத்தில் சரி செய்து விடுவார். அவருக்கு அந்த திறமை இருக்கிறது என்று கூறி கார்த்திக்கை அந்த பொது அவமானத்திலிருந்து காப்பாற்றினான். இந்த செயல் கார்த்திக்கின் மனதை உடைத்தது. தன்னை பிளவுபடுத்த விரும்பிய ஒருவனை சக்திவேல் காப்பாற்றியதைக் கண்டு அவன் குற்ற உணர்வு அடைந்தான். வெறுப்பை எதிர்பார்த்த அவனுக்கு சக்திவேல் மரியாதையை கொடுத்தான். இதுதான் வெறுப்பவர்களின் மனதை மாற்றும் மிக சக்தி வாய்ந்த பழக்கம். அந்த பெரிய ப்ராஜெக்ட் மாபெரும் வெற்றி பெற்றது. பாராட்டு விழா நடந்தபோது மேடைக்கு வந்த கார்த்திக் யாரும் எதிர்பார்க்காத விதத்தில் பேசினான். இந்த வெற்றிக்கான முழு பெருமையும் சக்திவேலை சேரும். சில மாதங்களுக்கு முன் நான் அவனை மிகவும் தரக்குறைவாக பேசினேன். ஆனால் அவன் பதிலுக்கு என்னை காப்பாற்றினான், எனக்கு பயிற்சி அளித்தான், என்னை மதிக்க வைத்தான். சக்திவேல் நிரூபித்து விட்டான். வெற்றியின் அமைதியான முழக்கம் வெறுப்பின் சத்தத்தை விட மிக வீரியமானது என்று வெளிப்படையாக அனைவர் முன்னரையும் சக்தியிடம் மன்னிப்பு கேட்டான். சக்தி எழுந்து கார்த்திகை அன்புடன் அணைத்துக் கொண்டான். கடைசியாக சக்திவேல் யாரையும் எதிர்க்காமல் தன்னுடைய பழக்கங்களை மட்டுமே மாற்றினான். அவன் தன்னைத்தானே மேம்படுத்திக் கொண்டான். அந்த தொடர்ச்சியான முன்னேற்றமும் அமைதியான உறுதியும் தான் வெறுப்பவர்களை கூட மதிக்க வைக்கும் அசையா பழக்கங்களாக மாறினார். நம்மை வெறுப்பவர்களை மாற்ற முயற்சிக்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். உங்கள் அமைதியான உறுதிப்பாடு மற்றும் தொடர்ச்சியான நிபுணத்துவம் ஆகியவை மட்டுமே புறக்கணிப்பை மௌன மதிப்பாக மாற்றும் மந்திரக்கோல். இவ்வளவு நேரம் உங்கள் நேரத்தை செலவிட்டு கேட்டதற்கு நன்றி நண்பர்களே. மறக்காமல் ஒரு கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நண்பர்களே. நன்றி.